Guerrilla போர் எனும் திறமை எங்களிடம் இருக்கு. பாகிஸ்தானை சீறி வரும் புரட்சி. பாகிஸ்தானுக்கு எதிராக வியூக ரீதியாக இந்தியாவை முக்கிய சக்தியாக பலூச் குழுக்கள் கருதுகின்றன. பலூச் மக்களின் சுய நிர்ணய எண்ணங்களை முன்னெடுத்து வரும் கிளர்ச்சியாளர்கள் இம்மாதம் நடைபெற்ற ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் India பெற்ற வெற்றியின் பின்னால் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் மாற்றங்கள் ஏற்படும் என நம்புகின்றனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளன. பலுசிஸ்தான் என்பது தெற்கு பாகிஸ்தானின் மேற்கு பகுதியில் அமைந்த ஒரு விரிந்த மாகாணம். இது ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்துள்ளது. பாகிஸ்தானின் பரப்பளவில் மிக பெரிய மாகாணமாக இருந்தாலும் மக்கள் தொகையில் குறைவானது. பலூச் மக்கள் பல தலைமுறைகளாகவே இப்பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். பலூச் மக்களின் முதன்மை குற்றச்சாட்டு பாகிஸ்தான் தங்களது நிலத்தையும் வளத்தையும் சுரண்டப்படுவதாகும். இதனால் கிடைக்கும் பயன்கள் உள்ளூர் மக்களுக்கு விலகிவிட்டதாக அவர்கள் நம்புகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டதிலிருந்து சுதந்திரம் அல்லது அதிக சுய ஆட்சிக்காக அவர்கள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகின்றனர். பாகிஸ்தானின் பாதுகாப்பு படைகள் மனித உரிமை மீறல்கள் மற்றும் சட்டவிரோத கொலைகள் மேற்கொள்கிறதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக சீனா மற்றும் பாகிஸ்தான் இணைந்து செயல்படுத்தும் பொருளாதார வழித்தட திட்டங்கள் தங்களது வளங்களை மேலும் சுரண்டுவதோடு தங்களை புறக்கணிக்கின்றன எனவும் பலூச் மக்கள் கருதுகின்றனர். இந்த நிலைமையே அவர்களது சுய நிர்ணய உரிமை போராட்டத்திற்கும் ஆயுத போருக்கான நெருப்பு சிங்கியாகவும் இருந்து வருகிறது. பலூச் மக்கள் தங்கள் நிகரற்ற கொரில்லா போர் நுண்ணறிவை கொரில்லா வார்ஃபேர் இன்டெலிஜென்ஸ் பெற்றுள்ளனர் என்கின்றார்கள். பாகிஸ்தான் இராணுவத்திற்கு இது இல்லாத ஒரு முன்னிலை என அவர்கள் நம்புகின்றனர். இதனைத் தொடர்ந்து பலூச் விடுதலை இராணுவமான பி எல் ஏ இந்தியாவின் ராஜதந்திர மற்றும் இராணுவ ஆதரவை தேடியுள்ளது. பாகிஸ்தான் அரசால் ஆதரிக்கப்படும் பயங்கரவாதத்திற்கு எதிராகவே தாங்கள் போராடுகின்றோம் என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது பலூச் மக்கள் இந்தியாவை நாடி ஆதரவை எதிர்நோக்குகின்றனர். இந்த சூழ்நிலையில் India என்ன வகையான நிலைப்பாட்டை எடுக்கும் என்பது விரைவில் வெளியாகும். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.